இந்த அஞ்சலி பத்தின ரகசியத்தை நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அஞ்சலி கிட்டயே சொல்லிட்டாங்க. அஞ்சலிக்கு இப்பதான் நிம்மதியா இருந்துட்டு இருந்துச்சு. அப்பாடா நம்ம தப்பிச்சிட்டோம், எந்த ஒரு வகையிலையும் நம்ம மாட்டல. இந்த இலக்கியம் மட்டும் கார்த்திக் கிட்ட போயிட்டு நடந்ததை சொல்லியிருந்தா அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள அந்த கார்த்திக் அடிச்சே விரட்டி இருப்பான்டா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிற சமயத்திலேயே நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலியை தர தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாங்க. ஒரு பக்கம் பைரவிக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா பைரவிக்கு இந்த அஞ்சலி இங்க இருக்கணும் இலக்கியாவை விரட்டுறதுக்காக. அந்த ஒரு காரணத்தினால பைரவி வந்துட்டு என்னாச்சு கார்த்திக், எதுக்காக அஞ்சலி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, உங்களுக்கு தெரியாதாத்த அஞ்சலி என்ன காரியம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு, அதாவது அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம். இதுக்கு முன்னாடி பண்ணதை வேணா நான் மன்னிச்சு விட்டுருவேன். ஆனா இப்போ கௌதம் அண்ணன் ஜெயில் வரைக்கும், அதாவது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும், லாக்அப் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஒரு பயங்கரமான அதிர்ச்சியை வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் பைரவிக்கு இன்னும் பயங்கர அதிர்ச்சி. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் கிட்ட கேட்கும்போது தான் கார்த்திக் இருந்துட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்றது மட்டும் இல்லாம அஞ்சலியை பல்லார் பல்லார்னு கன்னத்தை மேலேயே அரைஞ்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு நேரத்திலேயே நம்ம கார்த்திக் இருந்துட்டு இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி வேக வேகமா போனை வாங்கி அதில் நம்ம இலக்கியோட போன்ல இருந்து அந்த போட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணாங்க இல்லையா, அதை பார்த்ததும் நம்ம கார்த்திக்கு தெளிவாக புரிஞ்சு போச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலி தான். அது மட்டும் இல்லாம இலக்கியா அண்ணி இவ்வளோ நேரமா சொல்லிட்டு இருந்தது எல்லாமே உண்மைதான் அப்படின்றது புரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு பயங்கர கோவம். இந்த டைம்லயே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த அஞ்சலியை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. வீட்டில் யாருக்குமே ஒண்ணுமே புரியல. அஞ்சலியும் ஒண்ணுமே புரியாம வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கா. இழுத்துட்டு போயிட்டு வீட்டை விட்டு வெளியே தள்ளினதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் வந்து சொல்றாங்க, இலக்கியா அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொன்னாங்க, அதாவது ஏற்கனவே முதல்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நான் தான் கொஞ்சம் கூட எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கவே இல்லை, அஞ்சலி கெட்டவ அப்படின்றத. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை கொல்ல பார்த்திருக்கா, அது மட்டும் இல்லாம ஜெயிலுக்கு அனுப்பணும் அவளால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்றாங்க. அண்ணியும் அஞ்சலியும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம இலக்கியா உண்மையை சொல்லலை, ஆனா அஞ்சலியோட துரதிருஷ்டவசமா வந்து பார்த்தீங்கன்னா அவளே வந்து மாட்டிக்கிட்டா. நம்ம கார்த்திக் இருந்துட்டு இனிமே வந்து பார்த்தீங்கன்னா என் கண்ணு முன்னாடி முழிக்காத, அது மட்டும் இல்லாம என்னோட குழந்தை, அதாவது எங்க வீட்டு வாரிசு, உன்னோட வயிற்றுல ரெட்டை குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு, அந்த ரெட்டை குழந்தைய நீ பெத்து கொடுத்துரு, நீ உன் அம்மா வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இரு, உனக்கு தேவையான பணம் எது வேணாலும் கிடைக்கும், ஆனா இந்த வீட்டுக்கும் எனக்கும் உனக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி திரு திருத்துன்னு முழிச்சுக்கிட்டே அழுதுகிட்டே இருக்கா, நான் இது மாதிரி தப்பு இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல இருக்காங்க. அஞ்சலி இதில் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பைரவிக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பைரவி இந்த அஞ்சலியை சும்மா விட மாட்டாங்க, ஏன் கொன்னு போடுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தயாரா இருப்பாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருமா, இல்ல அஞ்சலியோட பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிய வந்து கடைசியில அஞ்சலி அந்த வீட்டை விட்டு விரட்டுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.